Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
சாவகச்சேரி நகரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இன்று காலை முன்னெடுக்கப்பட்டது. தென்மராட்சி நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் சாவகச்சேரி நகர பேருந்து தரிப்பிடத்தில் அமைக்கப்பட்ட விசேட நினைவேந்தல் கூடாரத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட தமிழ் மக்களுக்கு பொதுச்சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதோடு முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் பகிர்ந்தளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தென்மராட்சி நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஒருங்கிணைப்பாளர் சி மயூரன், தமிழின படுகொலை நினைவேந்தல் பேரவையின் ஒழுங்கமைப்பாளர் கிஷோர் மற்றும் சாவகச்சேரி வணிகர் கழகத்தினர், சாவகச்சேரி முச்சக்கர வண்டி சங்கத்தினர், தென்மராட்சி தனியார் பேருந்து உரிமையாளர் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
ஓ வேறொரு மாதத்தையும் போட்டு தியதியையும் போட்டு எழுதி வச்சிருக்கிறார். நாலாம் மாசம் குடுபடை இல்லையா? ஆ ஆ
சரி, அதை பிடிச்சிட்டு வாங்க. போன வாங்க.
ஒரு ஐம்பது கிராம் தான். பிளாஸ்டிக் கப்பு தான் இல்லை, பேப்பர் கப்பு இல்லை.
என்ன பேப்பர் என்ன கூட
ஆ ஓ நிற்கும் நிற்கும்.
அவிஞ்சிட்டு சோறு.
என்ன கொஞ்சம் சோறா வச்சுட்டு இருக்காங்க. சரி, எரி ஒன்று கொடுத்தா சரி.
வேற இதுக்கு சுகரும் போடுறேன்.
ஆ
சுகர் என்ன சீனியும் போடுறேன் நீங்க.
ஓ
இது போட இல்லை,
சக்கரை
இது பண்ணா தான் குடிப்பீங்களா?
சர்க்கரையா சீனியா போடுறது
சர்க்கரையா தான்
தட்டி கொடுங்க. ரெண்டு தட்டி கொடுத்தா பரவாயில்ல.
சொல்லி போட்டு
என்ன
என்ன சொல்லுவேன்?
சவுண்டை போட்டு விடுங்க.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா ஒரே தரத்தில் வந்துட்டு
சொல்லுங்க.
இதே மாதிரி சொல்லுங்க.
இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு சாவகச்சேரி பஸ் தினத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
ஆமாம்.
அந்த வகையில் இறுதிக்கட்ட போரில் நம்முடைய மக்களை உயிர் காத்த கஞ்சியை நினைவு கூர்ந்து கஞ்சி காய்ச்சுகின்ற நிகழ்வும், அதோடு எங்களுடைய இந்த போரில் இறந்த எங்களுடைய மக்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் போராளிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாகவும் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தற்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு தொடர்ந்து அனைத்து மக்களும் இந்த பொதுச்சுடரை ஏற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்வதோடு முதற்கட்டமாக ஒரு நிமிட அகவணக்கத்தோடு நாங்கள் மீதி பொதுச்சுடரை நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த நிகழ்வில் ஈகச்சுடரினை அனைவரும் ஏற்றி வைக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். வாங்க வாங்க, கற்பனை திரும்ப அஞ்சு கொடுக்கணுமா? கொண்டா கொண்டா வாங்க வாங்க
ஓலம் கேட்டதா, அலை ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா, அழுது அழுது கரைந்த அவலம் உலகம் கே படுகொலையே என்ன இது சாபம் துயர் சுமந்தோமே, நெஞ்சை பிளந்தாளும் பெரும் சோகத்தின் தொடர்கதையே எங்கள் நிலம் எங்கள் வளம். உணர்வை இழக்கவில்லையே, ஓசை கேட்டதா, நாங்கள் சாவில் வீழ்ந்த போது நீதி கேட்டதா.
வேற.
சிந்தும் ரத்தத்தில் எங்கள் தேசத்தின் சிலிப்பை பாரம்மா, தேசத்தில் எங்கள் நந்தி கடலே சங்க காலம் வர வேண்டும். இன்று இருள் சூழ்ந்த வாழ்வுக்குள் இன வாழ்வு கலங்குதே. வீழ்ந்த போது நீதி கேட்டதா,
நீ எடு, உள்ளாடு அடியா கொண்டு வா.
அழுது அழுது கரைந்த அவலம் உலகம்.
Okay okay.